வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நமக்கு என்ன வியாதி, அதுக்கு என்ன மருந்துன்னு கண்டுபிடிச்சு சிகிச்சை எடுத்துக்கிட்டா கூட சில நேரங்களில் அந்த வியாதி குணமடைகிறது இல்லையே, இதுக்கு என்னதாயா தீர்வு?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
இதுதான் வியாதி என்று தீர்மானமாக தெரிந்து கொண்டாலும், அதற்கு இதுதான் நிச்சயமாக மருந்து என்று கண்டுபிடித்து கொடுத்தாலும் அந்த வியாதி தீராது. அதுதான் கர்ம நோய், நீண்ட காலமாக இருந்து கொண்டே இருப்பது. மகரிஷி அவர்கள் நம்மிடமுள்ள பாவப்பதிவுகள் இரண்டு விதமாக வெளிப்படுகிறது. ஒன்று உடலிலே நோய், இரண்டாவது உள்ளத்திலே களங்கம், அதாவது வாழ்க்கை சிக்கல்களாக வருவது. கர்ம நோய்களை பரம்பரை நோய்கள் என்ற வகையிலும், அதாவது பெற்றோர்களிடம் இருக்கும் மரபணுக்களின் குறைபாடு குழந்தைகளுக்கும் நோயாக வருவது. இதற்கு என்னதான் தீர்வு? 4 விஷயங்கள். ஒன்று, மகரிஷி அவர்கள் கர்ம நோய்கள் எவ்வளவு நாள், எவ்வளவு மாதம், எவ்வளவு வருடமாக இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, பல தடவைகள் சாந்தி யோகம் செய்து வந்தால் கர்ம நோய்கள் மெல்ல தீர்ந்துவிடும் என்று கூறியிருக்கிறார்கள். பைத்தியம் முதலிய மன நோய்கள் கூட சாந்தி யோகம் செய்து வரும் அளவிலே குறையும், காலத்தால் நீங்கும் எனவும் மகரிஷி குறிப்பிட்டிருக்கிறார்கள். மூலாதார யோகம் எனப்படும் சாந்தி தவம் தவக்கணலின் அதீதத்தை, அதாவது அதிகரித்த ஆற்றலை உடல் நலனுக்கும் உள்ளத்தின் நலனுக்கும் பயனாக்கிக் கொள்ளவும் உதவுகிறது. சாந்தி யோக தவத்துடன் மற்றும் பத்திய நிமித்தங்களையும் கடைபிடித்து வரும் பட்சத்தில் கர்ம நோய்கள் மெல்ல குணமாவதை பார்க்க முடியும் என்று மகரிஷி குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது விஷயம், கர்ம வினைக்கு காரணமாக இருக்கிற நம் உடலில் இருக்கக்கூடிய செல்கள், சிற்றறைகள், அதனிடம் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் பதிவுகளை மேல் பதிவு என்ற முறைப்படி மாற்றி அமைத்து கர்ம நோய்கள் அடுத்த தலைமுறைக்கு செல்லாமல் அல்லது குறைந்தபட்சம் அவர்கள் குழந்தைகளின் வாழ்வில் தள்ளி போடுகிற வகையில் மாற்றிக்கொள்ள முடியும். மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற எளிய முறை உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, 5 அளவு முறை தினசரி தவறாது செய்து வர வேண்டும். அப்பாவிற்கு நீரிழிவு நோய் 40 வயதில் வந்திருக்கிறது என்றால் அவர் பையனுக்கு 30 வயதில் கூட வர வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. சாந்தி யோகமும் உடற்பயிற்சியும் ஒழுங்காக செய்து வந்தால் அவரின் பையனுக்கு 60 வயது வரை கூட வராமல் கர்ம நோய்களிலிருந்து நம்மை தடுத்து கொள்ள முடியும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவதாக, துரியாதீத தவம் செய்ய செய்ய சஞ்சீத கர்ம வினைகளை நம்மால் போக்கிக் கொள்ள முடியும். ஆகவே கர்ம வினைகளிலிருந்து விடுபட துரியாதீத தவமும் உதவி செய்கிறது. நான்காவது விஷயம், கர்ம நோய்கள் மூலமாக நம்முடைய உடலிலே எந்த உறுப்பு சரியாக இயங்கவில்லையோ அந்த உறுப்பு சிறப்பான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு சங்கற்பத்தை நம்முடைய நடுமனதிலே பதிய வைத்து வலிமைப்படுத்த வலிமைப்படுத்த ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். கர்ம நோய் முழுவதும் குணமாகிவிட்ட மாதிரி கற்பனை செய்வது, உணர்வது, அந்த சங்கற்பத்தை திருப்பி திருப்பி மனதிலே அசை போடுவது நோய் வேகமாக குணமாக உதவி செய்யும். ஆகவே கர்ம நோய்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள ஒரு தினசரி பல தடவைகள் சாந்தி யோகம் செய்வது, உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, ஐந்தில் அளவு முறை, உணவு, உழைப்பு, உறக்கம், பாலுணர்வு, எண்ணம், இதிலே அளவு முறையை கடைபிடிப்பது. மூன்றாவதாக துரியாதீத தவம் தினசரி செய்வது. நான்காவதாக நடுமனதில் ஒரு சங்கற்பத்தை வலிமைப்படுத்துவது. இது அத்தனையும் செய்யும் பொழுது நம்மால் கர்ம நோய்களிலிருந்து மெதுவாக கண்டிப்பாக விடுபட்டு விட முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Lifeat360 SKY Prof Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.